கொழும்பு பத்தரமுல்லையில் உள்ள குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் தலைமை அலுவலக வளாகத்திற்கு இன்று அதிகாலை முதல் பெருந்திரளானோர் வருகை தந்திருந்தனர். ஆன்லைனில் திகதியை முன்பதிவு செய்தவர்கள் மட்டுமே குறித்த சேவைகளை பெறுவதற்கான சந்தர்ப்பம் இன்று வழங்கப்பட்டிருந்தது. ஆன்லைன் ஊடாக திகதியை முன்பதிவு செய்யாத பெருந்திரளானோருக்கு சேவையினை பெறுவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்காமையால் இவ்வாறான நிலை அங்கு ஏற்பட்டது. நிலைமையை கட்டுப்படுத்த போலீஸ் கலக தடுப்பு பிரிவினரும் வளாகத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தனர்.
பாஸ்போர்ட் சேவை வந்தோம். பாஸ்போர்ட் சேவை வந்து இப்போ நாங்கள் விடிய நாலு மணிக்கு வந்தோம். இந்த நேற்றுலேருந்து ரூல்ஸ் ஒன்று போட்டிருக்காங்க, இப்படி பாஸ்போர்ட் இப்படி இப்படி ஆப் ஒன்று டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு. என்ன செய்ய, இந்த நின்றுக்கிட்டு இருக்கோம். வேறு என்ன செய்ய? நல்ல நாடு அதான் சொல்ல இருக்கு.
எட்டன எட்டன தானே வந்திருக்கிறோம், தூரம் தானே வந்திருக்கிறோம். பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு போக தான் நான் வந்தோம் பிள்ளைகள விட்டுட்டு. இப்போ இன்னும் கொடுக்கல, லைனில் நிற்கிறோம், என்னன்னு தெரியல.
குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகம் இது தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
පසුගිය අඟහරුවාදා ජනතාවට දැනුම් දුන්නා ජූලි මාස දහනව වන දින සිට දෙපාර්තමේන්තුවේ ගමන් බලපත්‍ර නිකුත් කිරීම සඳහා අයදුම් පත්‍ර බාරගන්නේ මාර්ගගතව තම අයදුම් පත්‍රය බාර දීම සඳහා වේලාවක් දිනයක් වෙන් කරගත් තැනැත්තන් සඳහා පමණයි කියලා.
ஜூலை பத்தொன்பது தொடக்கம் ஆன்லைனில் விண்ணப்பத்தை சமர்ப்பிப்பதற்கான நேரம் திகதியை முன்பதிவு செய்தவர்களுக்கு மட்டுமே கடவுச்சீட்டு வழங்குவதற்கான விண்ணப்பங்களை திணைக்களம் ஏற்றுக்கொள்ளும் என கடந்த செவ்வாய்க்கிழமை பொதுமக்களுக்கு தெரிவித்தோம். ஆனால் சிலர் திகதி நேரம் குறிப்பிடாமல் திணைக்களத்திற்கு இன்று வந்திருந்தனர்.
නමුත් අද දින යම් පිරිසක් පැමිණ සිටියා දෙපාර්තමේන්තුව වෙත කලින් දිනයක් සහ වේලාවක් වෙන් කරගන්නේ නැතුව.
அதனால் இவ்வாறான சூழ்நிலை உருவானது. கடந்த காலங்களில் விண்ணப்பங்களை பெறுவதற்காக பல்வேறு நபர்களிடம் லஞ்சம் பெற்றதாக திணைக்களத்தின் மீது பல குற்றச்சாட்டுகள் எழுந்தன.
ඉතින් මේ හේතුවෙන් යම් ගැටලුකාරී තත්ත්වයක් මතුවුණා. පහුගිය කාලේ දෙපාර්තමේන්තුව වෙත චෝදනා එල්ල වුණා අයදුම් පත්‍ර බාර ගැනීම සඳහා විවිධ අය අල්ලස් ගන්නවා කියලා.
எனவே நீண்ட காலமாக இதனை ஆராய்ந்து இதுவரை சரியான கட்டமைப்பினை தயாரித்துள்ளோம். மாத்தறை, வவுனியா, குருநாகல், கண்டி ஆகிய நான்கு அலுவலகங்களுக்கும் பிரதான அலுவலகத்திற்கும் ஒரு நாள் சேவைக்காக வருகின்ற அனைவரும் W W W dot immigration dot L K என்ற இணையதளத்திற்கு சென்று கடவுச்சீட்டை கையளிப்பதற்கான ஒரு தினத்தை முன்பதிவு செய்யலாம்.
ඉතින් ඒ නිසා කාලයක් තිස්සේ අපි පද්ධතිය ඉතාම හොඳින් අධ්‍යයනය කරලා නිවැරදි ක්‍රමවේදයක් මේ වන විට සකස් කරලා තියෙනවා. මාතර, වවුනියාව, Kurunegala සහ නුවර කියන කාර්යාල හතරේ ප්‍රධාන කාර්යාලයේත් එක් දින සේවාව සඳහා පැමිණෙන සියලු දෙනා සඳහා w w w dot immigration dot gov dot l k කියන වෙබ් අඩවියට ප්‍රවේශලා ඕනෑම කෙනෙකුට පුළුවන් තමන්ගේ ගමන් බලපත්‍රය බාර දීම සඳහා දිනයක් වේලාවක් වෙන් කරගන්න.
நேரம் தொடர்பில் கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்கள் அனைவரும் குறித்த தினத்தில் மதியம் பன்னிரண்டு மணிக்கு முன்னதாக திணைக்களத்திற்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஒரு மணி நேரத்திற்குள் ஒரு நாள் சேவை கடவுச்சீட்டினை பெற்றுக் கொள்கின்ற முறை உருவாக்கப்பட்டுள்ளது.
අපි වේලාව ගැන ලොකුම සැලකිල්ලක් ක්‍රමවේදයක් තමයි සකස් කරලා තියෙන්නේ.